Vijay வந்தால் அரசியல் அவர் எப்படி செய்வார்? அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, வகுப்புவாதத்திற்கு எதிராக மதச்சார்பின்மையை மையமாக வைத்து தான் என்னுடைய அரசியல் நடக்கும்னு அவர் முதல்ல கட்சி தொடங்கின போது ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
அதை தான் நீங்கள் ஆழமாக வாசிக்கணும். அப்படி வாசித்தால் உங்களுக்கு என்ன புரியும்? வகுப்புவாதத்துக்கு எதிராக இருப்பதாக அன்றாடம் பறையறைந்து கொண்டிருப்பது எது? திமுக. திமுக கூட்டணி. பிஜேபியை வகுப்புவாத கட்சின்னு சொல்லிட்டு இவர்கள் வகுப்புவாத எதிரின்னு. மதச்சார்பற்ற தன்மை என்று சொல்லி சிறுபான்மை வாக்குகளை பெறுவது எது? திமுக. நாளைக்கு விஜய் வந்தால், விஜயோடு சீமானும் சேர்ந்தால் பாதிப்பு திமுகவுக்கு தானே தவிர பாஜகவுக்கோ அதிமுகவுக்கோ கிடையாது. அப்ப இந்த ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்து தேர்தல் களத்தில் வந்து ஒருவரை ஒருவர் சகித்து கொண்டு நிற்கிற சூழல் கனிந்து விட்டால் கூட அச்சப்பட வேண்டியது திமுக கழக கூடாரம் தான். பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் அதில் சேதாரமே கிடையாது. திமுகவினுடைய கூடாரத்தின் வாக்கு வங்கி இவர்களுடைய இணைப்பால் சரிகிற பொழுது இவர்கள் 45 விழுக்காடுக்கு மேல வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வந்துட மாட்டாங்க. இப்போ 8% ஓட்டை வச்சிருக்காரு சீமான். விஜய் வரும்போது அவருக்கு ஒரு 8% ஓட்டு இருக்கலாம். 8 8 16 ஆகலாம். 16 என்பது இன்னும் கூட வலிமையாகி ஒரு 20 விழுக்காடுக்கு வரலாம். ஆனால் இது போதாது. அப்போ இன்னும் வலிமையான கூட்டணியை உருவாக்கணும். வலிமையான கூட்டணின்னா மற்ற கட்சிகளை சேர்க்கணும். மற்ற கட்சிகளை எல்லாம் சேர்த்து ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்க சீமான் தயாரா? அப்படி என்றால் சீமான் தன்னை சமரசப்படுத்தி கொண்டார், முழுக்க தன்னை அதிகாரத்தை நோக்கி செல்வதற்கு சமரசப்படுத்தி கொண்டார் என்ற விமர்சனத்துக்கு ஆளாவார். இவ்வளவு பெரிய கூட்டணியை வைத்துக்கொண்டு விஜய் தேர்தல் களத்தில் நிற்கிறாருன்னா தன் சக்தியை தான் நம்பவில்லை, தன்னுடைய வீச்சு தன்னளவில். இப்போ எம்ஜிஆர் தன்னை நம்பினார், எம்ஜிஆர் தன்னை நம்பி நின்னார். எம்ஜிஆருக்கு பின்னால் ஓடி போய் அவன் ஒட்டிக்கினான். எம்ஜிஆர் வீட்டு வாசல்ல தான் கூட்டணி வைப்பதற்கு கட்சிகள் ஓடி ஓடி போய் நின்றார்களே தவிர யார் வீட்டையும் தேடி எம்ஜிஆரும் வந்ததில்லை, ஜெயலலிதாவும் பெரும்பாலும் வந்ததில்லை. எனக்கு தெரியும், மூப்பனார் வீட்டுக்கு ஒரு முறை தான் 2001 ஜெயலலிதா வந்தார். அது கூட மூப்பனார் முதல்ல ஜெயலலிதாவை போய் பார்க்க போய் அதுக்கு அடுத்த நாள் இந்த அம்மா வந்தாங்க. இதெல்லாம் தனி வரலாறுகள். ஸோ நீங்கள் அதெல்லாம் கவலையே படாதீங்க. பிஜேபியும் அதிமுகவும் ஒன்றாக இணைந்து ஒற்றுமையோடு இருக்கிற இந்த கூட்டணி கட்சிகளை பாமக, தமாக மற்ற கட்சிகள் இணைந்து நடந்தால் திமுக விஜய் வருகையினால், விஜயும் சீமானும் சேர்வதனால் திமுகவினுடைய அணியின் வாக்கு சரியும், இவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடிய நிலையும் இருக்காது. இந்த இடத்தில் இந்த பிஜேபி அதிமுக கூட்டணி கூடுதலான வாய்ப்பை பெற்று கூட்டணி அரசை உருவாக்கும்.
விஜய் பின்னால் மிகப்பெரிய இளைஞர்கள் பட்டாளம் இருக்குது. அதே மாதிரி தான் சீமான் பின்னாலையும் இளைஞர்கள் அணிவகுத்து நிற்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா வரும் சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாதா?
இளைஞர்கள் விஜய்க்கு பின்னால் வருவார்கள். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை இளைஞர்களும் ஒட்டுமொத்தமாக விஜய்க்கு பின்னால் நிற்பார்களா? விஜய் ரசிகர்கள், ரஜினிகாந்துக்கே ரசிகர்கள் தான். இப்போ ரஜினிகாந்த் காலநடையில் அவர் வந்து பொருத்தப்பாடு இல்லாமல் போய்விட்டார். அந்த இடத்துக்கு இப்போ விஜய் வந்திருக்கிறார். நேற்றைய ரஜினிகாந்த் இடம் இன்றைக்கு விஜய்க்கு கிடைத்திருக்கிறது. நானே வந்து ரஜினியை ஆதரிக்கிற பொழுதும் நான் என்ன சொல்லியிருக்கேன், அதிகபட்சம் ரஜினிக்கு வாக்குகள் என்பது 20% தான் கிடைக்கும். அவர் உருவாக்குகிற கூட்டணி, அவர் தேர்தல் அறிக்கையாக முன்வைக்கக்கூடிய செய்திகள், அவற்றின் மூலமாக பெறக்கூடிய வாக்குகள் தான் ஆட்சியை நோக்கி நகர்த்தும்னு சொன்னேன். அதுபோல் இவருக்கு வந்து என்னுடைய கணக்கு, என்னுடைய personal reading, it may be wrong, அது நம்ம வந்து நான் சொல்கிறது தான் அப்படியேன்றது இல்லை. என் கணக்கை as a political student I just assess the situation and describe it, அவ்வளோதான். அது வந்து விஜய்க்கு வாக்காளர்கள்னு பார்த்தால் வெறித்தனமான ரசிகர்கள் இருக்காங்க. ஐயா, 8 கோடி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கான். 8 கோடி மக்களில் வந்து ஏறக்குறைய 6 கோடி பேர் வாக்காளர்கள் ஆயிட்டான் இன்னைக்கு, இளைஞர்கள்லாம் சேர்ந்து. 6 கோடி பேரில் வந்து நீங்கள் வந்து ஒரு விஜய்க்கு இளைஞர்கள்லாம் பின்னால் இருக்காங்க. நீங்கள் அந்த 2 கோடி பேரை விஜய்க்கு பின்னால் இருப்பான்னு நினைக்கிறீங்க? இப்போ சீமானுக்கு பின்னால் 2 கோடி இளைஞர்கள் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கணிசமான இளைஞர்கள் விஜய்க்கு இருக்கிறார்கள். கணிசமான இளைஞர்கள் தேசிய தலைவர் பிரபாகரன் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஈடுபாட்டின் காரணமாக சீமானுக்கு பின்னால் நிற்கிறார்கள். நான் திரும்ப திரும்ப தெளிவாக சீமானு கூட எரிச்சல் வரலாம். சீமானுக்காக அல்ல, சீமான் யாரை முன்னிறுத்தி யாருடைய நிழலில் நிற்கிறாரோ அவர் ஈர்ப்பு சக்தி, புரியுதுங்களா? அந்த ஈர்ப்பு சக்தி தான் சீமானுடைய வாக்கு வங்கி. மற்றபடி அவர் நல்லா பேசுவார். அது எதிரே இருக்கக்கூடியவர்களை கவர்ந்து இழுக்கிறார் போல இறைவன் அவருக்கு நல்ல பேச்சாற்றலை கொடுத்திருக்கிறான். மக்களை வந்து தன் பக்கம் ஈர்ப்பதற்கு பேசுவார். அதே நேரத்தில் நல்லா யோசிக்கக்கூடியவன், ஆரோக்கியமாக சிந்திக்கக்கூடியவன் அவருடைய பேச்சின் பெரும்பகுதியை ஜீரணிக்க மாட்டான். நான் சொல்கிறேன், அவர் என் மேலே கோவப்பட்டாலும் சரி, அவர் பல நேரங்களில் பேசுகிற பேச்சு எனக்கு உடன்பாடானதாக இருக்காது. ஏன் இப்படி பேசுகிறாரு?
இதையெல்லாம் ஒரு கொஞ்சம் மாற்றிக்கொள்ளலாமே என்று தான் நினைப்பேன். திடீர்னு காலில் இருக்கிற செருப்பை எடுத்து கைட்டு மேடையிலே காட்டுவார் அவர். அது ஒரு தலைவனுக்கு உரியது கிடையாது. அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு தடம் புரண்டாருன்னா தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவார். நான் அதை தான் சொல்கிறேன். பைபிளில் கர்த்தர் சொல்கிறது தான், வாய்க்கு உள்ளே செல்லும் எதுவும் மனிதனை தீட்டுப்படுத்தாது, வாய்க்கு வெளியே வரக்கூடியது தான் அவனை தீட்டுப்படுத்தும். அதனால தான் பைபிள் முதல்லே சொல்லுது, ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, வார்த்தையே கடவுளானது. உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தான் கடவுள். அது ஒன்று வாழ வைக்கும் அல்லது வீழ வைக்கும். அதனால் அந்த மாதிரி எந்த வார்த்தைகளை பயன்படுத்துவது என்கிற எல்லை கோட்டில் சீமான் நிற்பதில்லை. அதுதான் அவருக்கான தொல்லை. விஜய் வாயே திறக்க மாட்டார். ரெண்டு விஷயம் இருக்கு. இவர் எல்லை மீறி வாயை திறப்பார், விஜய் வாயை திறக்க மாட்டார். நீங்கள் ரஜினியே நீங்கள் யோசிச்சிங்கன்னா, நான் அவரோட நெருங்கி பழகியிருக்கேன், ஒன்றை சொல்வதற்கு முன்னே 100 முறை ஒரு மனசுக்குள்ளே யோசிப்பார். இதை சொன்னால் என்ன விளைவு என்று யோசிச்சு தான் அவர் வெளியே சொல்லுவார். அது மாதிரி சீமானை நீங்கள் சிந்திக்கவே முடியாது. அவர் நினைத்த போக்கில் காட்டாற்று வெள்ளம் போல கரை புரண்டு ஓடுவார். இவரும் விஜயும் சேர்ந்து ரொம்ப காலம் குப்பை கொட்டுறது என்னை பொறுத்தவரை சந்தேகம்தான். பார்ப்போம்.
தனிப்பெரும்பான்மை இல்லாத சூழ்நிலையில் அடுத்து மோடியினுடைய தலைமையிலே அமையவிருக்கின்ற அரசு எப்படி செயல்படும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது ஒரு தேக்கத்தை தான் உருவாக்கும். அதாவது பிஜேபி வந்து எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் தான் வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை வளர்ச்சிக்கான பாதையில் கொண்டு செலுத்துவதற்காக அது விரைந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக ஆட்சியை நடத்தி இருக்கிறது. அதனுடைய மிக நம்பிக்கைக்குரிய தலைவராக, மிகச்சரியாக திட்டமிட்டு மிகச்சரியான பாதையில் செல்லக்கூடியவராக மோடியை இதுவரை பார்த்திருக்கிறோம். இப்பொழுது அப்படி நடக்காது. ஏனென்றால் சந்தர்ப்பவாத அரசியலில் பழம் தின்று கொட்டை போட்ட மனிதர்கள் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு. அது நீங்கள் அவருடைய வரலாற்றை முழுவதுமாக பார்த்தால் எந்த நேரத்தில் அவர்கள் யார் பக்கம் நிற்பார்கள், எந்த நேரத்தில் யாருக்கு எதிராக கத்தியை தூக்குவார்கள் என்பதெல்லாம் ரொம்ப கேள்விக்குறியானது. இவர்கள் வந்து ஒரு எப்படி 1977 மொரார்ஜி தேசாய் ஆட்சிக்கு வந்த பொழுது அவருக்கு தூங்காத இரவுகளை கொடுத்தார்களோ, இந்த ரெண்டு பேரும் நிச்சயமாக தூங்க முடியாத இரவுகளை மோடிக்கு கொடுப்பார்கள். இப்போவே நீங்கள் படிக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான துறைகள் என்னென்ன இருக்கு மத்தியில், அத்தனை துறைகளையும் தங்களுக்காக கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்ற துடிப்பு நிதிஷ்குமாருக்கும் இருக்கு, சந்திரபாபு நாயுடுக்கும் இருக்கு. நாடாளுமன்றத்தை தன் கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சபாநாயகர் பொறுப்பை கூட எங்களுக்கு தான் கொடுக்கணும், உங்களுக்கு கூடாதுன்னு சொல்லக்கூடிய இப்படி எல்லாமே போனா, அப்புறம் ஒருங்கிணைப்பாளர் என்பது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஒருங்கிணைப்பாளராக நான் தான் இருக்கணும், இந்தி கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளராக எதிர்பார்த்து தான் நிதிஷ்குமார் அங்கே போனார். அது இல்லை என்பதனால தான் அவர் வெளியே வந்தார். அவர் வேற என்ன லட்சியம், அதனால் அவர் வெளியே வந்தார். ஸோ இங்கே அந்த ஒருங்கிணைப்பாளராக அவர் இருக்கிறதுக்கு இவர்கள் ரெண்டு பேரையும் மகிழ்ச்சிப்படுத்துவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஆனால் மோடி சாதாரண மனிதன் இல்லை. இப்போ நான் சொல்கிறேன், என்ன செய்வார் இவர் பார்ப்பார். ஏன்னா இப்பொழுது ஆட்சி நடக்கணும், அதனால் இவர்களை சேர்த்து கொள்வார், சகித்து கொள்வார். இப்போவே இந்த 16 அதர்ஸ்ன்னு வருது இல்லை, சின்ன சின்ன தனித்தனியாக இருக்குது, அவர்களே கொஞ்சம் கொஞ்சமாக இழுப்பாங்க. இழுத்து 300 தாண்டிடுவாங்க. 300 தாண்டி ஒரு வசதியாகத்தான் போவார். ரொம்ப தொல்லை வருதுன்னு வச்சுங்க, ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்து வரைக்கும் சகிக்க முடியலன்னா நாடாளுமன்றத்தை கலைப்பார். நான் உங்களுக்கு நீ சொல்கிறேன், நாடாளுமன்றத்தை கலைப்பார். கலைப்பதற்காக ஜனாதிபதியிடம் போய் சொல்லுவார், நாடாளுமன்றத்தை கலைக்க மந்திரி சபை முடிவெடுத்திருக்கிறது அப்படின்னு கொடுப்பாரு.
ம்
நாடாளுமன்றம் கலைக்கப்படலாம். நாடாளுமன்றம் கலைக்க இவர் சொன்ன உடனே நாடாளுமன்றத்தை முர்மு கலைச்சிட மாட்டாங்க. அவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க, அடுத்து வாய்ப்பு ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ள அணி எதுன்னு சொல்லிட்டு ராகுல் காந்திக்கு அழைப்பு கொடுக்கலாம், கார்கேக்கு அழைப்பு கொடுக்கலாம்.
வாய்ப்பு இருக்கு,
ஆனால் இவராவது ஒரு வருஷம் நடத்திட்டு நாடாளுமன்றத்தை கலைக்க சொல்லி போயிருப்பாரு. அவர்கள் ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த ஆட்சி தானாவே கவிழ்ந்துடும். அதனால் நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்றேன், மோடிக்கு அதிகமான பிரச்சனைகளை இவர்கள் கொடுத்தால் அடுத்த தேர்தல் 5 ஆண்டுக்கு பிறகு கிடையாது என்பது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
முன்னதாக வந்துடும்ன்றீங்க.
நிச்சயம். நீங்க 2026 சட்டமன்ற தேர்தல் வரும்போது நாடாளுமன்ற தேர்தல் வந்தாலும் நீங்க ஆச்சரியப்பட வேண்டாம். ஏனென்றால் மோடியால இவ்வளவு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர்களை வைத்துக்கொண்டு அவரால் வாழ முடியாது. அவர் எதை சொல்கிறாரோ அதை செய்யக்கூடியவர்களாக இதுவரை இருந்து செய்பவராகவே இவர் பழகி இருக்காரு. 13 ஆண்டுகள் குஜராத்தில் முதலமைச்சராக அதைத்தான் செய்தார். 10 ஆண்டுகளாக இந்த நாட்டில் அதைத்தான் பிரதமராக செய்திருக்கிறார். இப்போ நீங்க 2 பேரும் 2 தோல்ல ஏறி உட்கார். ஆனா எனக்கு என்னன்னா, இவர்கள் யோசிக்கணும். பிஜேபி தனியாகவே அந்த கட்சி 240 இடங்களை வெற்றி பெற்றிருக்கு. இந்த சந்திரபாபு நாயுடுக்கு கிடைச்சிருக்கிறதே மொத்தம் 12 சீட், 16 இடம், 16 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். நிதிஷ்குமார் ஆண்ட இருக்கிறது 12 பேர். இந்த 16 12 28 வச்சுக்கின்னு இந்த நாட்டில் நிதி அமைச்சர் எனக்கூடு, இராணுவ அமைச்சர் எனக்கூடு, வெளியுறவுத்துறை அமைச்சர் எனக்கூடுன்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அதை விட ஒரு தவறான மனப்போக்கு எதுவுமே இருக்க முடியாது. இது வெறுமே 16 பேர் நீ நேற்று வரைக்கும் ஆந்திராவில் இவர் வருவாரா என்பதே ஆச்சரியம். அதுதான், that is politics. Anything may happen at any time, no one can predict. இது ஜெகன்மோகன் விழுவார், இவர் எழுவார் என்பதே கேள்விக்குறியாக இருந்தது. சிறை வரைக்கும் உள்ளே போனார், வெளியே வந்தார். சிறைக்கு தள்ளுகிற போதே அவர்கள் வளர்ந்துருவாங்க.
இந்திரா காந்தி அதனால தான் நீங்கள் 77ல் வீழ்த்திட்டு ஆட்சிக்கு வந்த உடனே உடனடியாக இந்திரா காந்தியை சிறைக்கு தள்ளணும். இதெல்லாம் வரலாறு எடுத்து தேடி படிக்கணும். நீங்கள் உடனே தள்ளணும்ட்டு ஒத்த காலில் சரண் சிங்கும் ஜார்ஜ் பெர்னாண்டஸும் ராஜநாராயணும் நின்னாங்க. உடனே தள்ளணும்னு மொரார்ஜி எவ்வளோ சொன்னார், தள்ளனா எதிர்வினை ஆற்றுவாங்க, நாம தான் விழுந்து போவோம்னு எவ்வளோ சொல்லி கேட்கல. நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான். அப்போ சரண் சிங் தான் ஹோம் மினிஸ்டர். அதனால தன் அதிகாரத்தை பயன்படுத்தி without the consent of prime மினிஸ்டரே இந்திரா காந்தி அரெஸ்ட் பண்ணார்.
ம்
விளைவு என்னாச்சு? அந்த அம்மா அங்கேயே உட்காந்துருச்சு, நடு ரோட்டே உட்காந்துடுது. அரெஸ்ட் பண்ணுங்க என்னன்னு அன்னைக்கே மாற ஆரம்பிச்சது. இப்போ சந்திரபாபு நாயுடு தூக்கி உள்ள தூக்கி போட போட சந்திரபாபு நாயுடுடைய இமேஜ் கூடி போச்சு. நீங்கள் கருணாநிதி வீட்டுக்குள்ளே போய் கருணாநிதியை நீங்கள் பலாத்காரமாக நள்ளிரவில் எப்போ தூக்க போனீங்களோ அப்போவே ஜெயலலிதாவுடைய கை ஒடுங்கி போச்சு. இதுதானே மக்கள் வந்து ஆனால் வந்து நீங்கள் கெஜ்ரிவாலிடம் இது சரியாக நடக்கல. அப்போ நீங்கள் பார்க்கணும், இவ்வளவு தூரம் அனுதாப அலை வரும்னு கெஜ்ரிவால் நினைச்சார். ஆனால் 7க்கு 7 மூணாவது முறையாக டெல்லியில் ஸ்வீப் பண்ணுறான். காரணம் கெஜ்ரிவால் செய்திருக்கக்கூடிய ஊழல். நான் என்ன சொல்கிறேன், நீ அயோக்கியன்னா அயோக்கியனாகவே உன்னை வெளிப்படுத்து, தப்பில்லை, நான் அயோக்கியன் தான் ஏன்னு சொல்லு. நீ உண்மையில் நல்லவனாக இருந்தா நீ நல்லவனாக நீ உன்னை வெளிப்படுத்து. ஆனால் ஒன்னா நம்பர் அயோக்கியனா இருந்துக்குன்னு நான் ஒன்னா நம்பர் நல்லவன் நடிக்கிறவன் விட மோசமானவன் கிடையாது. இது இந்த கடவுள் விஷயத்திலே கமலஹாசன் வசனம் ஒன்று இருக்கு இல்லையா? ஒன்று கடவுள் இல்லைன்னு சொல்றவனை நம்பு, அல்லது கடவுள் உண்டுன்னு சொல்றவனை நம்பு, நான் தான் கடவுள்னு சொல்றவனை நம்பாதேன்னா. அதுபோல நீ எங்கிருந்து வந்த அண்ணா ஹசாரேவினுடைய ஊழல் எதிர்ப்பு இயக்கத்திலிருந்து உருவான மனிதன் நீ. நீ ஊழலுக்கு எதிரானவன், துவந்த யுத்தம் நடத்துவன் வந்து ஊழலினுடைய ஊற்றுக்கண்ணாகவே உருவாயிருக்க. நீ இன்னொரு திமுக, நீ டெல்லியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற இன்னொரு திமுக. அதனால உன்னுடைய சுயமுகம் தெரிந்து விட்டது. நீ சிறைக்கு போவதனால மக்கள் யாருக்கும் கவலை இல்லை. சிறைக்கு போனால் வாழ்வும் கிடைக்கும். ஆனால் சிறைக்கு போனால் செந்தில் பாலாஜி மாதிரியும் கெஜ்ரிவால் மாதிரி வாழ்வு பறிபோகவும் செய்யும். இல்லை மக்களை நான் அதுதான் சொல்ல வந்தேன். எனக்கு மக்களை பற்றி புரியல. இந்த நவீன் பட்நாயக்குக்காக நீ யார் கண்ணீர் விடல, நான் கண்ணீர் விடுறேன். இங்கே அந்த ஆள் லண்டன்ல இருந்து இங்கே வந்த மனுஷன், அந்த ஆள் ஒரிசா மொழி கூட தெரியாது. அவன் பிஜு பட்நாயக்குடைய பிள்ளை, அவன் பிறப்புலேயே பெரிய பணக்காரன். அந்த காலத்திலே பிஜு பட்நாயக் தனி விமானம் வைத்திருந்தவர். அவர் பெரிய பணக்காரன் வந்து 24 ஆண்டு 3 மாதம் மூடி அந்த ஆள் ஆட்சி நடத்தியிருக்கான். பிஜு பட்நாயக் புள்ளன் நவீன் பட்நாயக் இந்த ஊழல் செய்து இந்த கொள்ளை அடித்தார்னு ஒரு ஆள் சொல்ல முடியுமா? முடிந்த வரைக்கும் நல்லது செஞ்சிருக்கான். மக்களுக்காக வாழ்ந்த மக்கள் முதல்வர் இருந்தார். ஏன் அந்த மனுஷன் தோத்து போறான்? நான் ஒண்ணுமே புரியலை. உத்தரப்பிரதேசத்தை இப்போ நான் சொல்றேன், விருப்ப வெறுப்பு இல்லாமல் சொல்றேன். மாயாவதி ஆண்ட போது உத்தரப்பிரதேச சட்டம் ஒழுங்கு எப்படி இருந்தது? முலாயம் சிங் யாதவ் ஆண்ட போது சட்டம் ஒழுங்கு எப்படி இருந்தது? அகிலேஷ் யாதவ் ஆண்ட போது சட்டம் ஒழுங்கு எப்படி இருந்தது? யோகி ஆதித்யநாத் ஆள்ற போது எப்படி இருக்கு பாருங்க.
முழுக்க முழுக்க உத்தரப்பிரதேசத்தில் வன்முறையற்ற ஒரு சமூக அமைப்பை உருவாக்குவதில் யோகி வெற்றி பெற்றிருக்கார். நிறைய வளர்ச்சி திட்டங்கள்ல இன்றைக்கு பின்தங்கி இருந்த உத்தரப்பிரதேச மாநிலம் முன்னே போயின்னு இருக்கு. புரியுதுங்களா? அதனுடைய கட்டமைப்பு முழுவதிலும் தான் கவனம் செலுத்தியிருக்காங்க. நீங்க லக்னோவுல இருந்து ஆரம்பிச்சு இப்பொழுது இருக்கிற அயோத்தி வரைக்கும் எடுத்தீங்கனாலும் அதனுடைய கட்டமைப்பை நீங்கள் பார்த்தால் வியப்பாக இருக்கும். எல்லாவற்றையும் நல்லா செய்திருக்கிறாங்க. ஆனால் ஏன் வந்து பாதியாக விழுந்தாங்க? அது காரணம் நான் சொன்ன அந்த முஸ்லிம்களுக்கு எதிராக பேசினதுதான். இப்படி மக்கள் வந்து எந்த நேரத்தில் எந்த முடிவை எடுப்பார்கள்னு தெரியாது. ஆனால் எடுக்கக்கூடிய முடிவுக்கெல்லாம் நாம் வந்து இணங்கி நடப்பதற்கு பெயர் தான் ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்தில் எது வேணால் நடக்கலாம். இப்போ 2026 நாங்கள் தான் அப்படின்னு ஒரு அந்த இருமாப்போடு திமுக இருக்கிறது. மோடி எப்படி பேசினார், இன்றைக்கு எந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை பார்த்த பிறகாவது இவர்களுடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்று அவர்களாக ஒரு பாடம் பெற வேண்டும். அரசியலில் எதுவுமே நிலையானது இல்லை. ஏன் மனித வாழ்க்கையே நிலையானது இல்லை. இதில் போய் நீங்கள் அரசியலில் போய் நிலையானது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதின கவிதையை தான் நான் அடிக்கடி சொல்வேன். நான் ஜூனியர் விகடனில் எழுதின போது கூட ஒரு கட்டுரைக்காக தான் கடைசியாக சொல்லியிருப்பேன். அதாவது எப்பொழுதுமே உன் தலையை மகுடங்களால் அலங்கரிக்காதே, மகுடங்கள் என்றும் மாறக்கூடியவை, புகழால் அலங்கரி. நேற்று எடப்பாடியில் தலையில் இருந்த முதலமைச்சர் மகுடம் தான் இன்னைக்கு ஸ்டாலின் தலையில் இருக்கு. இன்னைக்கு ஸ்டாலின் தலையில் இருக்க மகுடம் நாளைக்கு மாறதான் போகுது. அதனால மகுடங்களால் நீ உன் தலையை அலங்கரிக்காத, புகழால் அலங்கரி. களங்கமற்ற வாழ்வும் தூய்மையான எண்ணமும் நேர்மையும் நெறி சார்ந்த சிந்தனையும் கொண்டவனாக நீ பொது வாழ்வில் இருந்தினா உனக்கு அதற்கான இடமே வேற. அந்த இடத்தை அடைப்பவன் தான் முக்கியம். காமராஜரை ஏன் இன்னைக்கே யோசிக்கிறோம்? காமராஜர் வந்து 1975 அக்டோபர் 2 அன்னைக்கு கண் மூடிட்டாரு. 49 வருஷம் ஆகிறது. இன்றைக்கும் காமராஜ்னு சொன்னாவே அதற்கான ஒரு உணர்வு வேறு எந்த தலைவன் மீதும் இல்லையே. ஏன்? அந்த வாழ்ந்த வாழ்வு தானே. 9 ஆண்டுகளும் ஆண்ட ஆட்சியில் தனக்கென்று ஒரு பைசாவை கூட தேடிக்கொள்ளாத துறவு வாழ்க்கை. நான் அதனால தான் சொல்றேன், ஆட்சி பீடத்தில் வந்து அமரக்கூடியவன் முதல் தரமான துறவியாக இருக்க வேண்டும். இதைத்தான் பிளாட்டோ வந்து 2300 வருஷத்துக்கு முன்னையே ரிப்பப்ளிக்ல அவன் தெளிவாக சொல்றான். பிலாசபர்ஸ் ஆஸ் கிங்னா அரசன் யாராக இருக்கணும்? தத்துவ ஞானியாக இருக்கணும். பிலாசபர் ஆஸ் கிங். தத்துவ ஞானியை ஏன் அரசனா வரணும்? தத்துவ ஞானி, தத்துவம் என்றால் என்ன? உண்மை.
உண்மையை மட்டுமே உள்ளத்தில் வைத்து நேசிப்பவனாக இருப்பவன் மட்டும்தான் ஆட்சிக்கு வரணும். அதே ரிப்பப்ளிக்ல சொல்கிறான், நீங்கள் ஆட்சிக்கு வரக்கூடியவனுக்கு குடும்பம் இருக்கக்கூடாதுன்றான். நீங்கள் காமராஜரை பற்றி என்ன வரல பெருமையாக பேசுறீங்க, ஏன்னா காமராஜர் குடும்பம் இல்லை, அதனால் அவர் தப்பிச்சாரு. கருணாநிதி வீணா போனதே எதனால? குடும்பம் தானே. திருதராஷ்டிரன் கதை தானே இது. எத்தனை தவறுகள் செய்தாலும் தன் பிள்ளைகளை தழுவிக்கொள்ளக்கூடிய திருதராஷ்டிரனாக இருப்பது என்பது, அதனால தான் குடும்பமே கூடாது அப்படின்னா அது இப்போ சாத்தியம் இல்லை. அதுக்காக வெறும் துறவிகள் மட்டும்தான் வந்து ஆளணுன்றது இல்லை. ஆனால் துறவு மனப்பான்மையோடு ஆள்வது என்பது நினைத்தால் நடக்கக்கூடியது தான்.
உண்மை.
நம்ம துரதிர்ஷ்டம் இது வரைக்கும் காமராஜருக்கு பிறகு அது வந்து வாய்க்கலை, என்று வாய்க்குமோ தெரியலை.
ரொம்ப நன்றி உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்ததுக்கு.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளவு நீண்ட நேரம் நான் மனம் விட்டு ஏதோ என்னுடைய நெருங்கிய நண்பரிடம் இது ஒரு நேர்காணல் மாதிரியே ஒரு பாவனை எனக்கு வரல. அப்போ இன்றைய காலச்சூழல் முழுவதையும், அரசியல் சூழல், சமுதாய சூழல் அனைத்தையுமே ரெண்டு நண்பர்கள் நெருக்கமாக அமர்ந்து ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொள்வதைப் போல நான் சொல்ல சொல்ல நீங்கள் ஏதோ ஒரு ஆசிரியரிடம் மாணவன் அமர்ந்து பாடம் கேட்பதைப் போல பொறுமையாக. என்னென்ன பல நேர்காணலில் பார்த்தீங்கன்னா நம்ம முழுமையாக பேச விட மாட்டாங்க. ஒன்றை சொல்கிற பொழுதே இவன் வந்து இதை நியாயப்படுத்தி சரியாக சொல்லிடுவான், இவனை சொல்ல விடக்கூடாது. ஏன்னா அவன் வந்து ஒரு இடன் எஜெண்டாவோடு தான் உட்கார்றாரு. உடனே அந்த குறுக்கு சால் ஓட்டுவாங்க, அது எரிச்சலை கிளப்பும் சில நேரங்களில். அப்படியெல்லாம் இல்லாமல் ஒருவரை நேர்காணலுக்கு அழைத்தால் ஏன்னா அவர் என்ன நினைக்கிறார் என்பதை மக்களிடம் சேர்ப்பதற்காகத்தான் இந்த நேர்காணலே. அவரை தான் பேச விடணும், நீங்கள் கேள்வியோடு தான் நிற்கணும். அதை ஒழுங்காக செய்திருக்கிற Chithra Lakshmanan உக்கு என்னுடைய இதயம் கலந்த நன்றி, மகிழ்ச்சி.
Thank you, thank you.